ரெண்டாயிரத்தி இருபதில் இந்த அங்காள பரமேஸ்வரி நாங்கள் கட்டியிருந்தோம். கட்டின பிறகு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து எங்கள் வீட்டாருங்க ம சொந்த பந்தம் எல்லாரும் சேர்ந்து திருவிழா நடத்தின்னு வந்தோம். நடத்தின்னு வந்தப்போ நாங்கள் ரெண்டு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம், எல்லாம் நடந்திருக்குது. அதுக்கப்புறம் முடிச்சுட்டு எங்களால் ஒரு ரெண்டு வருஷம் இந்த இடத்துல வர முடியாமல் நான் எங்கள் வீட்டு மனசால் எங்கள் வீட்டுக்காரு எங்கள் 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 வீட்டுக்கார் சொந்த பந்தம் எல்லாமே எங்களால் இங்கே வர முடியாமல் நாங்கள் ரொம்ப இதுவாக இருந்துட்டோம். எங்கள் வீட்டுக்காரரும் இங்கே காலை வைக்க முடியாமல் இருந்துட்டாங்க. என்னாலேயும் வர முடியல. நான் அடிக்கடிக்கு இந்த அம்மாவுக்கு வந்து செய்வேன், என்னாலேயும் முடியாமல் நானும் ரொம்ப வர முடியாமல் இருந்துட்டேன். இப்போ எங்கள் வீட்டுக்காரர் தனிப்பட்ட வழியில் போயிட்டு வா வாராகி அம்மா கிட்ட போய் வணங்கின்னு வரப்ப அவருக்கு முடியாமல் ஆயிட்டதுனால அவரு ஐயரு ஒருத்தர் சொல்லி மாயாண்டி மகாராஜா வீட்டுக்கு அழைத்து சென்று போயிட்டு அங்கே அவங்க பார்த்துட்டு சரி எங்கள் வீட்டு அம்மா மேலே இருக்குது தெய்வம் அப்படின்னு சொன்ன உடனே மாயாண்டி மகாராஜா அவங்க உங்கள் வீட்டு அம்மா கூட்டின்னு வான்னு அவங்கக்கிட்ட சொல்லிட்டு நான் ரெண்டு டைம் அங்கே போயிட்டு ரெண்டு டைம் நான் போயிட்டு போய் அங்கே இருந்துட்டு நீ நான் சொன்ன பிறகு நீ போம்மா அந்த இடத்துல, நானும் எங்கள் வீட்டுக்காரரும் இந்த இந்த இடத்துல வந்து காலை வச்சு நாங்கள் ஒன்று முடிச்சுட்டு போயிட்டு மறுபடியும் ரெண்டாம் மாதத்துல ரெண்டாம் தேதி நாங்கள் அவரை அழைச்சிக்கிட்டு நாங்கள் எல்லாரும் ஒரு நாலு பேர் இந்த இடத்துக்கு நாங்கள் வந்து அவரை அழைச்சின்னு வந்து மா மாயாண்டி மகாராஜாவை அழைச்சின்னு வந்து கொஞ்சம் அன்னைக்கு மட்டும் ஒரு சிம்பிளாக ஒரு பூஜை போட்டு முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் நாங்கள் வாக்கு கொடுத்து கூரெல்லாம் போட்டு இப்போ நல்லபடியாக நடந்துன்னு வருது. கற் முனீஸ்வரன் சாமியை நாங்கள் செங்கல்லெல்லாம் இறக்கி வச்சோம். அவரும் இன்னைக்கு நல்லா எழுந்து நிற்கிறாரு. கருப்பு சாமியும் செங்கல்லெல்லாம் இறக்கி வச்சோம். அவரும் நல்லபடியாக இன்னைக்கு எழுந்து அவரோடைய ஒளிமுகம் தெரிஞ்சு கொண்டு வருது. சொடலை சாமியும் ஒத்த பனை மரத்தில் அப்போ அந்த பனை மரம் வந்து வேற மாதிரி இருந்தது. ஒரு மாதிரி அந்த இடமே பார்க்கவே பிடிக்காது, அந்த பனை மரத்தையே பார்க்க பிடிக்காது. இன்னைக்கு அந்த மரம் நல்லா ஒசந்து ஹைட்டில் நிற்கிது. அந்த அந்த இடத்துலையும் சக்தி இருக்குது. இப்படி நாங்கள் எல்லாமே நாங்கள் முயற்சி பண்ணின்னு வரோம். எங்கள் வீட்டுக்காரும் ரொம்ப முடிஞ்ச அளவுக்கு அந்த ஆத்தாலையும் மகாராஜா மாயாண்டி நினச்சிக்கின்னு நடத்தின்னு வராங்க. எங்கள் வீட்டில் எல்லாரும் எங்கள் மாமியார், மூத்தார், முத்தா, வாரத்தி எல்லாரும் எங்களுக்கு துணையாக இருந்து எங்களுக்கு பக்க துணையாக இருந்து சரி நம்ம மச்சினம் பிள்ளை எடுத்து செய்கிறாருன்னு அவங்களும் வர பார்க்குறாங்க. எல்லாரும் வந்து பார்த்து கை கொடுக்குறாங்க. அங்காள பரமேஸ்வரியும் எங்களுக்கு கை கொடுத்துன்னு வராங்க. மாயாண்டி மகாராஜாவும் வந்து பாதம் பட்டதுலேருந்து எங்களுக்கு நல்லதே நடந்துன்னு தான் வருது.
நாலு மாசத்துல என்னென்ன நடக்கணுமோ எது எது நடந்து எல்லாம் முடிஞ்சுனே வருது. இப்போ நாங்கள் பத்தாந்தேதி அஞ்சு பத்தாந்தேதி சித்திரை திருவிழா வச்சுருக்குறோம். அந்த சித்திரை திருவிழாவுக்கு அனைத்து பேரும் எல்லாரும் வந்து எங்களை அன்போடு வர வச்சு இந்த மகன் இந்த இடத்துல இந்த இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக செஞ்சிட்டானே அப்படின்னு அவருக்கும் ஒரு நல்ல பேர், மாயாண்டி மகாராஜாவுக்கும் நல்ல பேர் புகழோடு இருக்கணும். இந்த மக பேசுகின்ற மகளும் நல்லா ஒரு இதுவாக வரணும். அவளுங்க அவங்களுக்கும் நல்ல ஒரு வழி காட்டணும். இந்த வழியும் கொண்டு வந்து விட்டது என் கணவனாலையும் மாயாண்டி மகாராஜா, எனக்கு சொந்த பந்தம் எல்லாரும் சேர்ந்து என்னை வந்து பெருமையோட புகழோட பார்த்து என்னை இருக்கிறாங்கோ. இந்த இந்த இதனோட பேரு புகழ் எனக்கு கொடுத்தது என் புருஷனும் மாயாண்டி மகாராஜா தான். என் சொந்த பந்தமும் எல்லாரும் என்னை சேர்ந்து இன்னைக்கு இந்த நிலைமைக்கு இந்த பொண்ணு வந்திருக்கு, நல்லா இருக்கட்டும் அப்படின்னு என்னை வாழ்த்தி பார்க்குறாங்க. அவ அவ எப்போ வருவான்னு நினைக்கிறாங்கோ. மாயாண்டி மகாராஜா இந்த இடத்துக்கு வரணும், அவரு அவ அவருங்க பக்கத்தோண இருக்கணும் அப்படின்னு எல்லாத்தையும் நாங்கள் அவரை அழைக்காம எதுவும் செய்ய முடியாது. நாங்களும் அவரை அழைச்சின்னு வருவோம். அவங்க வர முடியலனாலும் நாங்கள் அழைப்போம். ஏன்னா அவரால் நாங்கள் இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு நாங்கள் நிற்கிறோம். என் என் அங்காள பரமேஸ்வரியும் நான் அந்த ஆளை அந்த அந்த அம்மாவை நினச்சி நான் என் புருஷன் வச்சுட்டாரு, அதை நானும் மெயின்டைன் பண்ணின்னு வருவேன். என்னாலே முடியும், மாயாண்டி மகாராஜாலே முடியும், எடுத்து நடத்தி நாங்கள் வருவோம்.
சரி
எங்களுக்கு எல்லாரும் துணையாக நிற்கணும். கூட என் மாமியார்லேருந்து மூத்தார்லேருந்து எல்லாரும் நிற்கணும். என் மக்கள் மனசாலும் சொந்த பந்தம் எல்லாரும் சேர்ந்து அனைத்து பேரும் எனக்கும் ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கணும்.
சரி, நீங்கள் அங்காள பரமேஸ்வரி தெய்வம் நீங்கள் வந்து ஆடுவீங்களா?
ம் ஆடுவோம் சாமி.
ஆடி வாக்கு கொடுப்பீங்களா?
ம் கொடுக்குறேன் சாமி.
சரி, இங்கே வந்தவங்க எவ்வளோ பேர் குணமடையிருக்காங்க? என்னென்ன நோய்க்கு வந்திருக்காங்க? என்னென்ன பிரச்சனைகள்லாம் இங்கே தீர்ந்திருக்கு?
சின்ன குணம் குணமாகி போயிருக்காங்க சாமி.
எ என்னென்ன நோய்க்கு, பேய்க்காகவோ நோய்க்காகவோ யார் எதுக்காக வந்தாங்க? வந்தவங்கெல்லாம் எப்படி சரியாச்சு?
சரியாகி தான் சாமி போயிருக்காங்க.
அதான் எப்படி என்ன மாதிரி செய்து அவங்களுக்கு சரி செய்து கொடுத்தீங்க?
மாயாண்டி மகாராஜாவில் தான் சரி பண்ணி கொடுத்தாங்க.
சரி, நல்லது.